ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சட்னி வெரைட்டி தான். எப்போவுமே வந்து ஒரே வெரைட்டியான தேங்காய் சட்னி அந்த மாதிரி வச்சுட்ருப்போம், கார சட்னி அப்படின்ட்டு. இன்னும் கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டில் வந்து நம்ம சட்னி வைக்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம் ஒரு கடாயில். உங்களுக்கு தேவையான காரத்துக்கு தேவையான வத்தல் நான் வந்து இப்போ நாலுன்னா எடுத்துருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸில் தான் இருக்குது. ஒரு நாலு வத்தல் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்து லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து வத்தல் வரப்பட்டாச்சு. இந்த டைமில் வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இது கூடவே ஒரு பத்து பல் பூடு, அதுக்கப்புறம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம். இப்போ ரெண்டையும் சேர்த்து லேசாக வதக்கி எடுத்துடலாம். இதை இப்போ ஒரு நிமிஷம் வதக்கிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பூடும் உள்ளியுமே கொஞ்சமாக வத எனக்கு கொஞ்சம் லேசாக வதங்கினா போதும், ரொம்ப செவக்கணும் இல்லை. இப்போ அதுவும் வதங்கியாச்சு. இப்போ இது கூடவே வந்து நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சமாக நிலக்கடலை, இது வந்து வறுத்து தொல்லி எடுத்தது. அப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துருக்குறேன். இப்போ எல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இனி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணணும். அது ஆறுன அப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துடலாம். நம்ம இப்போ வதக்கி ஆற வச்சு எல்லாமே மிக்சி ஜாரில் ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வத்தல் சேர்த்துட்டோம். அப்புறம் வெங்காயம் பூடு இதெல்லாம் வதக்கி வச்சிருந்தா சேர்த்துடலாம். இப்போ இந்த மசாலா கூட நம்ம வந்து ஒரு கால் கப்பு தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதையும் இதில் சேர்த்துடலாம். இது கூட ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ வந்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை தான் சேர்க்குறேன். இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு பொடி உப்பு, கல் உப்பு உங்களுக்கு எது வேணால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கல் உப்பு சேர்த்துருக்குறேன். இப்போ இது எவ்வளோத்தையும் சேர்த்து நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்ச பேஸ்ட்டை வந்து நம்ம பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
இப்போ சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்புக்கு வந்து கொஞ்சமாக கடுகு உளுந்தெல்லாம் சேர்த்துட்டு அப்புறம் நான் வந்து வத்தல் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே இங்கே வந்து வத்தல் சேர்த்து தான் அரைச்சிருக்கிறோம். நான் ஒரு குட்டியாக ஒரு வத்தல் மட்டும் சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம தாளிப்பை வந்து சட்னியில் சேர்த்துடலாம். நம்ம இப்போ வச்ச வெரைட்டி சட்னிக்கு ஏத்தாப்புல நம்ம இட்லி அல்லது தோசை எது வேணாலும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்ம இப்போ தோசை தான் ஊற்ற ஊற்ற போகிறோம். தோசை வந்து நீங்கள் கட்டி தோசை அல்லது முருகலா எப்படி வேணாலும் ஊற்றிக்கலாம். இல்லை வந்து கொஞ்சமாக பொடி தூவிக்கோங்க, டேஸ்ட்டு கொஞ்சம் சூப்பராக இருக்கும். இப்போ மூடி வச்சு ஒரு சைடு மட்டும் நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ குட்டீஸுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு சொட்டு நெய் அல்லது கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். இப்போ வேகட்டும், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். இப்போ தோசை வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ எடுத்துடலாம். நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சிருந்த சட்னி எடுத்து சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே அளவில் ட்ரை பண்ண. சப்போஸ் உங்களுக்கு வந்து காரம் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக வேணாம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் வத்தல் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நான் சேர்த்துருக்க வத்தல் வந்து கரெக்ட் அளவில் தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
Yeah.